அனைவருக்கும் வணக்கம் கண்ணீராசி நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்ணீராசி நண்பர்களுக்கு வருகின்ற மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறுவதற்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையா பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்க நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க தான் ஃபியூச்சர்ல நம்ம வந்து ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாவே கண்ணீராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க மேலும் ராசிகளில் ஒரு ராசி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ராசிங்க மேலும் ராசி கூட வந்து நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க உத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள் மற்றும் ஹஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மேலும் சித்திரை ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் ராசியோட அதிபதி நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கண்ணீராசி நண்பர் நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ காலையிலையோ அல்லது மதிய வேலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்க ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டு இனி வரவேற்கும் இந்த குரு பயிற்சி முழுவதுமே அடுத்த ஒரு வருட காலங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் குரு பகான்ந்து இந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மதியம் ரெண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் வந்து அவர் வந்து பயிற்சி அடைய போறாருங்க இந்த பயிற்சியின் காரணமா வந்து நம்மளுடைய கண்ணீராசி நண்பர்களுக்கு தற்சமயம் குரு பகான்நாந்து உங்களுடைய மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்கவரு அவர் அந்த இடத்துக்கு வெளியேறி உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க மேலும் குரு பகவான் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க மற்றும் இவர் வந்து பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நம்மளுடைய லைஃப்ல வந்து நமக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய பர்சனல் பட் சார்ட்ல இப்போ உங்க கையில உங்களுடைய பர்சனல் பட் சார்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் கையில எடுத்துக்கோங்க ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க அந்த லா அப்படின்ற இடத்த வந்து லக்னம் அப்படின்றத அடுத்தவங்க அதாவது அது வந்து ஒண்ணுன்னு கணக்கு எடுத்துக்கோங்க சரிங்களா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு பாருங்க நம்ம சொல்லக்கூடிய கணக்குகள்ல வருதான்னு பாத்துக்கோங்க இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது அல்லது பதினொன்னு ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க சரிங்களா அது இந்த இடங்கள்ல அல்லாது இப்ப மூணு ஆறு பத்து அல்லது பதினொன்னு ஆகிய மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதில்ல காலதாமதம் ஏற்படும் ஆனாலும் பதினோராவது வீடு அப்படின்றது எந்த ஒரு சுபர் கிரகமும் இருந்தாங்க அப்படின்னாலும் அல்லது வந்து பாவகிரகம் இருந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கண்டிப்பாக அனைத்து விதமான நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க ஓகேங்களா இப்போ குரு பகவான் வந்து இந்த அல்லாது உங்களுடைய பர்சனல் பட் சார்ட்ல மூணு ஆறு பத்து ஆகிய இடங்கள்ல அமர்ந்திருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து அவ்வப்போது வந்து கொஞ்சம் தடப்பட்டு தடப்பட்டு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் தடப்படக்கூடாது அப்படின்ற காரணத்தினால்தான் வந்து உங்களை வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம் வரும் நீங்க இந்த மாதிரி எப்பெல்லாம் கடவுள் ரெகுலரா வழிபாடு பண்றீங்களோ இப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதனா ஒரு இன்னல்கள் ஏற்படுது அல்லது எதனா ஒரு நல்ல காரியம் தடப்படுது அப்படின்னாலும் அந்த தடை வந்து தானாக விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்றோன்னா நீங்க நினைச்ச நேரத்துல ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல சிறந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதி போடுவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல நண்பர்களே மேலும் இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய எட்டாவது வீடு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் மற்றும் வம்பு வழக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் ஸ்டில் நீங்க வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் மேலும் ஒரு சில நண்பர்கள் இப்ப தற்சமயம் வந்து நீங்க கோர்ட் கேஸ்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க அதாவது ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமாவோ அல்லது ஒரு டிவோர்ஸ் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை விஷயமாவோ கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதி படுத்திட்டு செலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான திருப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஏன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து ஒரு முழு வருட கிரகங்க எப்பவுமே வந்து எந்த ஒரு சுபர் கிரகம் வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னா ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதத்திற்கு முன்னாடியே வந்து அந்த இடத்தோட பலனை வந்து பிரதிபலிப்பாங்க சோ இப்போ குரு பகவான் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றானோ உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே நல்ல பலன்கள் முக்கியமா வந்து கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க எந்த அளவுக்கு வந்து கிட்ட வந்து கொஞ்சம் பொறுத்து போயிட்டு அமைதியா விட்டு கொடுத்து போறீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்க இந்த குரு பயிற்சி மிக சாத்தியமாக அமையும் மேலும் குரு பகவானுக்கு ஒரு சில சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க குரு இருக்கின்ற இடத்தோட பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்றது ஐதீகம் அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் வந்து பொதுவா தான் இருக்கின்ற இடங்கள்ல நம்ம ஆல்ரெடி சொல்லிருந்தோம் தான் வந்து இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்து ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளை எந்தெந்த வீடுகளை பார்க்கிறாரோ அந்த வீட்டோட பலம் வந்து நல்லபடியாக சேர்ப்பார் இப்போ நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு குரு பகான் இது வரைக்கும் உங்களுடைய எட்டாவது வீடு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலத்தமதம் ஏற்பட்டு இருந்ததுங்க குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து நல்லது செய்யல அப்படின்னாலும் கெடுத்து விட மாட்டாரு சரிங்களா அதனால வந்து இப்போ உங்களுக்கு ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு இந்த மே மாதம் ஒன்னாம் தேதி குருபகான் பகவான் வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இதனால் வரைக்கும் உங்களுடைய தந்தை வழி சைடு உங்களுக்கு எதனா ஒரு சில ஒர்க் வந்து நீண்ட காலமா வந்து நடக்காம தடப்பட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க அந்த ஒர்க் வந்து இப்ப நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடுக்கும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமா வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அதிகப்படியா அந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வருவதற்கு முன்னாடியே உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு நல்லபடியாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கொடும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து திருமண தடையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க சரி எங்களுக்கு வந்து திருமணம் வயது நாங்கள் தாண்டி வந்துட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல திருமணம் கை கொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குருபலம் ரொம்பவே நல்லபடியாக வருது சரிங்களா அதனால வந்து இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க ஏன்னா ஒன்பதுல குரு வர்றாரு அப்படின்னாலே நீங்க எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே நல்ல பலன்கள் கிடைக்கும் முக்கியமா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமா வந்து உங்களுக்கு நல்ல பேவரபிள் ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்கும் ஓகேங்களா அப்போ என்ன ஆகுது குருடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாவது விழுன்னு சொல்லக்கூடிய தந்தை சாந்திரத்து விழுந்தாலோ அல்லது குரு பகவானே இந்த இடத்துல இருந்தார் அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ இந்த குருபலம் மூலமா உங்களுக்கு என்ன ஆகும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா திருமண தடைய நாள் அவதிக்குள்ளா இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ உங்கள ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ காலசற்ப தோஷம் இருப்பதற்கோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கலாங்க அந்த மாதிரி தோஷம் உள்ள நண்பர்கள் உங்களுடைய தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த ஒரு வருட காலத்திற்குள்ள உங்களுக்கு எப்போ வேணாலும் திருமணம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கை கூடுவதற்கும் இது ஒரு நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமையவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து எதனா கருத்து முதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விளக்குங்க இந்த குரூப் பயிற்சிக்கு அப்புறமா வந்து உங்களுடைய உறவினர்கள் அனைவருக்குனுமே நீங்க நல்லபடியாக உறவாடுவீங்க மேலும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாகவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரூப் பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரூப் பயிற்சியாக நம்மளுடைய கண்ணீர் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைக்கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க ஓகேங்களா மேலும் வந்து குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பாரு எப்பவுமே குரு பகவான் வந்து நம்மளுடைய ராசியை பார்க்குறாரு அப்படின்னா இதை விட ஒரு நல்ல சிறப்பம்சம் நமக்கு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க நீங்க இப்ப ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்க ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ தொழில உங்களுக்கு வியாபார வளர்ச்சி நல்லபடியாக ஏற்படும் அதே சமயம் வந்து இப்ப நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க நீண்ட காலமா வந்து ஒரு பதவி உயருக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்து அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றானுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயருடன் கூடிய ஊதிய உயரும் சற்று சாத்தியமாவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கண்ணீராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்க வந்து ஒரு பதவி உயருக்காக பிளஸ் அது வந்து நீங்க முக்கியமா வந்து சேலரி ஹைக்காகவும் எதிர்பார்த்து தந்திருப்பீங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல டெசிக்னேஷன் சேஞ்சும் அது கூடிய வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஹைக்கும் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல உன்னதமான சிறந்த குரு பயிற்சி மிக சாத்தியமாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் மூன்றாவது வீடு அப்படின்றத வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பறவையா இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா வந்து நீங்க அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக அயல் நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ மேலும் ஒரு சில நண்பர்கள் இங்கே இருந்தபடியே வந்து நீங்கள் நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான்ல இருந்துகிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த குரூப் பயிற்சி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சிறந்த குரூப் பயிற்சியாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்ப நீங்க எந்த ஒரு நல்ல சுய தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பண உதவி கிடைக்கல அப்படின்னாலும் இப்ப நீங்க யார்கிட்ட வந்து பண உதவிக்காக எதிர்பார்த்தீங்களோ அவங்க மூலமாவே உங்களுக்கு இப்போ பண உதவியும் சற்று சாத்தியமாவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு உன்னதமான நல்ல குறு பயிற்சியாக நம்மளுடைய ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமையும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா வந்து உங்களுடைய பேர்லயோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லயோ வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய பெயர்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லயோ வந்து புதிதாக வந்து சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கொடும் நண்பர்களே மேலும் இப்ப உங்களுக்கு இன்னொரு மிக சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கல்வியோட இருக்கீங்க சரிங்களுக்கு திருமணமாயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க இன்னும் கூட பிள்ளைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களால முடியும் அப்படின்னா நீங்க இந்த குரு பயிற்சி ஆரம்பிச்ச உடனே சரிங்களா மே மாதம் ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போறதே சுத்தமா மறந்துட்டாங்க அதனாலயே நமக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தடப்பட்டு போயிடுது நீங்க இந்த மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கு அப்புறமா இப்ப ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்க ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணி நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து இப்ப நீங்க ரெகுலரா மெடிசன் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரூப் பயிற்சி முடிவதற்குள்ள சரிங்களா அடுத்த ஒரு வருடத்திற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்றவனமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இயற்கைகளாவோ இன்றிருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க மேலும் அது மட்டுமல்லாது இப்ப நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்புல இன்கேஸ் எதனால வரைக்கும் கொஞ்சம் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் மாணவ செல்வங்களை மேலும் ஒரு சில மாணவர் செல்வங்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து ஒரு அயல்நாட்டுக்கு போயிட்டு ரிசர்ச் துறையில இருக்கீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு நம்மளுடைய இந்தியாவுக்கு நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய வகையில வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் காதல் பண்ணிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டுல சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட நீங்க திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லபடியாக சாத்தியமா படக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சி நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் சரிங்களா மேலும் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து யாருக்கு செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கோச்சார ரீதியான பலன்கள் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல தசா தசாபக்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சொன்ன அனைத்து பலன்களுமே நிச்சயமாக ஏற்படும் இல்லைங்க எங்களுக்கு ஃபேவரான தசாபக்தி நடக்கல அப்படின்னும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க அந்த மாதிரி காலதாமதமும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர சொல்றோம் அதே சமயம் உங்களால முடியும் அப்படின்னா உங்களுடைய பக்கத்துல இருக்கின்ற கோயிலுக்கும் போயிட்டு வர சொல்றோம் இந்த மாதிரி நீங்க இன்னைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இனி வரவிருக்கும் நாட்களில் வந்து எந்த ஒரு காலதாமதமும் எந்த ஒரு நல்ல விஷயத்திலும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ